நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அபிராமி உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க ஆனந்த் பேசுனதெல்லாம் நினச்சி. அப்போ கார்த்தியோட அப்பா வந்துட்டு உள்ளே வராங்க. வந்ததுமே ரொம்ப வந்துட்டு ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறமேட்டு அவர் வந்துட்டு ஏன் ஆச்சியா இப்போ எதுக்கு அழுகுற அப்படின்னு கேட்க, பார்த்தீங்களாங்க ஆனந்த் எப்படி பேசுகிறான்னு பார்த்தீங்களா, அவனாங்க இப்படிலாம் பேசுகிறான், என்னால் நம்பவே முடியல, இந்த வீடு வந்துட்டு பிரிஞ்சிருமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு கவலைப்படாத, கண்டிப்பாக இந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிரும், கடவுள் வந்துட்டு நமக்கு துணை இருப்பார், அதான் கார்த்திகிட்ட சொல்லிட்டோம்ல, கார்த்தி வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்ல, அவனுக்கு நாங்கள் நம்ம என்னங்க குறை வச்சோம், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தானே பண்ணோம், அவனுக்கு ஏங்க இப்படி ஒரு புத்தி, நம்மக்கிட்ட எப்படிலாம் பேசுகிறான் பார்த்தீங்கல்ல, நம்ம யாருமே முக்கியம் இல்லையா, சொத்து மட்டும்தான் அவனுக்கு வேணுமா, இப்படி மாறிட்டானேங்க அப்படின்னு சொல்ல, எல்லாம் கால நேரம் வந்துச்சுன்னா இப்படியெல்லாம் மாறிடுவாங்க, ஆனால் கண்டிப்பாக உன்னோட அன்பு அவனுக்கு புரியாமல் போகுமா, நீ எதுக்கும் நினச்சி கவலைப்படாத, உன்னோட உடம்பு தான் முக்கியம், நீ முதல்ல படுத்து தூங்கு அப்படின்னு சொல்ல, எப்படிங்க நிம்மதியாக தூக்கம் வரும் சொல்லுங்க, இதெல்லாம் வந்துட்டு என் மண்டையில் ஓடிட்டே இருக்குது, தூக்கமே வர மாட்டேங்குது, அப்படியே நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி ஃபீல் பண்ண, இங்கே வா நீ படு அமைதியாக கண்ணை மூடு அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு கார்த்தியோட அப்பா வந்துட்டு எப்படியோ சமாதானப்படுத்தி அப்படியே மெதுவாக தலையெல்லாம் தடவி கொடுத்து தட்டி கொடுத்து தூங்க வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்துட்டு அவர் வீடு ஃபுல்லாக தேடுறாங்க. நாச்சியார் எங்கே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் பார்க்குறாங்க. அப்புறம் போய் பூஜை ரூமில் பார்க்குறாங்க. எங்கேயுமே இல்லை, எங்கே போனான்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கார்த்தியோட ரூமுக்கு தான் போகிறாங்க. கார்த்தி கார்த்தி அப்படின்னு சொல்ல தீபா தான் வெளியில் வர்றாங்க. என்ன மாமா அப்படின்னு கேட்க, அத்தை இங்கே வந்தாலாமா, கார்த்தியை பார்க்க எதுவும் வந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லையே மாமா அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க இங்கே வாங்க மாமா வந்திருக்காரு அப்படின்னு சொல்ல கார்த்தி வர்றாங்க. என்னாச்சுப்பா அப்படின்னு கேட்க, இல்லைப்பா அம்மாவை காணோம் அப்படின்னு சொல்ல, இங்கே தான்ப்பா எங்கேயாவது இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. இல்லை கார்த்தி, உங்கள் அம்மா வந்துட்டு சாதா மனநிலைமையில இல்லை, நேற்றுலேருந்தே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே தான் இருந்தா, நைட்டு கூட அவளுக்கு சுத்தமாக தூக்கமே வரல, ஆனந்த் பேசுனதை நினச்சே வந்துட்டு அழுதுட்டு இருந்தா, நான் தான்ப்பா சமாதானப்படுத்தி கூட தூங்க வச்சேன், ஆனால் இன்னைக்கு காலையில் எந்திரிச்சதுலேருந்து நான் ஆளவே பார்க்கல, ஒரு வேளை சாமி கும்பிட எங்கேயாவது போயிருப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, அவளை இப்போ வரைக்கும் ஆளவே காணோம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்ல, நீங்கள் எதுக்கும் வந்துட்டு கவலைப்படாதீங்கப்பா, அம்மா இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி இவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப பதட்டப்பட்டு தேட ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கே போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்துக்கும் வந்துட்டு வீடு ஃபுல்லாமே தேடுறாங்க. அதுக்கடுத்து கோயிலுக்கு எதுவும் போயிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்க, அப்போ போல் வந்துட்டு ஒரு போலீஸ் அதிகாரி இன்ஸ்பெக்டர்லாம் வந்துட்டு உள்ளே வராங்க வீட்டுக்கு. வந்ததுமே என்னாச்சு சார் அப்படின்னு கேட்க, இல்லை இந்த சால்வை யாரோடதுன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு சால்வை வந்து கொடுக்குறாங்க. நம்ம ப்ரோமோவில் வந்த சீன் வந்துட்டு வந்துருச்சு. காமிக்கவுமே இது நாச்சியாரோடது அப்படின்னு சொல்லி கார்த்தியோட அப்பா சொல்ல, இது போட்டுட்டு இருந்தவங்க வந்துட்டு ட்ரெயினில் அடிபட்டு விழுந்துட்டாங்க, இந்த சால்வை வந்துட்டு அடையாளம் காமிக்கிறதுக்கு தான் உங்ககிட்ட கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்ல வீட்டில் எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. அந்த சால்வையை பார்த்ததுமே வந்துட்டு ஐயோ அபிராமி என்னை விட்டு போயிட்டே ஆச்சியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கார்த்தியோட அப்பா ஃபீல் பண்ண, ஐயோ மாமா அழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தீபா அப்புறமேட்டி கார்த்தி ஆனந்த் எல்லாம் பிடிக்க த செய்கிற தப்பெல்லாம் செஞ்சு அப்படியே வந்துட்டு நல்லகுடி நாணய மாட்டம் வந்துட்டு இப்போ ஆனந்த் அப்பா அழாதீங்க அப்படி இப்படின்னு வந்துட்டு ஆக்ஷனை போட்டுக்கிட்டு இருக்காரு. இவனெல்லாம் பிள்ளைன்னு பெற்று வளர்த்து வீட்டுக்குள்ளே உட்கார வச்சாங்கல்ல, இவங்களுக்கு இது தேவைதான் அப்படின்ற மாதிரி இருக்குது. கார்த்தி வந்துட்டு எங்கே சார் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுக்கிட்டே அந்த போலீஸ் அவங்க கூட வந்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. மாமா நீங்கள் எதுக்கு ஃபீல் பண்ணாதீங்க, அத்தைக்கு ஒன்றுமே ஆகாது, இப்போ என்ன அத்தை வந்துட்டு இறந்துட்டாங்கன்னு வந்துச்சு, இந்த சால்வை அங்கே கிடந்துன்னு தானே இருந்துச்சு, அது வேற யாராவது கூட இருக்கலாம்ல மாமா, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தீபா வந்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்க வீடே வந்துட்டு பரபரப்பாக இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருக்கு. எப்படி வந்துட்டு அது அபிராமியாக இருக்காது, ஏன்னா அபிராமி இல்லைன்னா தான் வந்துட்டு கதை வந்துட்டு போகும். இப்போ வந்துட்டு ஆனந்த் வந்துட்டு இது மூலயமா சொத்தை வந்துட்டு பிரிக்காமல் பிரச்சனை கொஞ்சம் வேணால் தள்ளி போகலாம். பட் ஐஸ்வர்யாவும் அவங்க அம்மாவும் ரெண்டு தாய் கிழவிக இருக்குல்ல, எப்படியும் வந்துட்டு ஊதி ஊதி பெருசாக்கி ஆனந்த் ரியாவை வந்துட்டு தூண்டி விட்டு சொத்தை பிரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. இந்த ப்ரோமோ எப்படி இருந்துச்சு நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணிடுங்க.